oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் விக்கெட் கால்பந்து குழுமம் சார்பில் இரண்டாம் மூன்றாம் ஆண்டு கால்பந்து போட்டி பாணாவரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் சிவா தலைமையில் நடைபெற்றது. இந்த கால்பந்து போட்டிக்கு முகாம் வசந்தன், காவிரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் வெங்கடேசன், இளைஞர் அணி அமைப்பாளர் கலீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பாணாவரம் தனியார் மருத்துவமனை மருத்துவர் கபில் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். இதில் பெங்களூரு, ராணிப்பேட்டை, வாலாஜாபேட்டை, ஆற்காடு, அரக்கோணம், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செய்யார், மோசூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் முதல் இடத்தை அரக்கோணம் அணியினர் கைப்பற்றி ஏழாயிரம் பணம் மற்றும் வெற்றி கோப்பையையும், இரண்டாம் இடத்தை வாலாஜாபேட்டை அணியினர் கைப்பற்றி ஐந்தாயிரம் பணம் மற்றும் கோப்பையையும், மூன்று மற்றும் நான்காம் இடங்களை பாணாவரம் அணியினர் கைப்பற்றினர். இதில் யோகேஷ்குமார், வினோத், தனஞ்செழியன், மணிமாறன், யுவராஜ் உள்ளிட்ட நன்கொடையாளர்களுடன் இப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியை பாணாவரம் கால்பந்தாட்ட எஃப்சி அணியினர் வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.